انت ايش اشتريته؟
نفس الشيء، شاورما.
شاورما؟ كاتشب ما في؟
ما في يعني نفس.
நாட்டு மருந்து கடைக்கு வந்தேன். இங்கே பாருங்க, நெய் ஒரிஜினல் பாருங்க. 24 ரியாலு, 19 ரியாலு, 20. நல்லா கோச்சு கற்றுக் கொடுப்பாரு. நிறையா குளிக்கிற.
மூணு இடத்துல தான் நிற்கணும்.
சரியா மச்சான் 6 நோன்பு வச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஊரில் வந்து ஒரு 2 நோன்பு வச்சு முடிச்சாச்சு. இடையில கேப் போட்டு இப்போ 6 நோன்பு வச்சுருக்காப்புல. நோன்பு திறந்துட்டே இருக்காங்க. நீனும் வரணுன்ட்டு கூப்பிட்டாங்கன்ட்டு இப்போ வந்துகிட்டு இருக்கேன் நண்பா. இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை, இதுதான் ஃபஸ்ட்டு இந்த இடம்தான். ஏன்னா ஒரே ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் ஓகே. மச்சானும் தம்பியும் ரெடியாக இருக்காங்க. அவங்கள 2 பேரையும் பார்த்தே ஒரு 3 நாளாக 2 நாளாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 3 நாளாக 2 நாளாக ஆச்சு. சே, இதுக்கு இந்த பாசத்துக்கு தாயா.
குளிக்கிறோம், கெச்சப் வச்சு யூசுப் பாய் தான் எனக்கு முக்கியம்.
ம் ம் டீ குடிச்சா? இப்போ தானே ஜூஸு குடிச்ச, அதுக்குள்ளே எங்கே டீ குடிக்க போயிட்டுருக்க?
ஆ சிறப்பு. அதான் என்னய்யா ஜூஸ்லாம் ஒரு என்ன பெரிய விஷயமா?
கூலிங்கையும் குடிச்சிட்டு அடுத்து சூடையும் குடிப்பியா?
ஏன் இங்கே என்ன பண்ணுறான் சவுதிக்காரன்?
சவுதிக்காரனை பத்தாது, அவன்கிட்ட பிச்சை எடுத்துட்டு அவனே திட்டக்கூடாது, கடுப்பாயிடுவான்.
ஜூஸை கூலிங்காக குடிப்பான், காவாவை சுட சுட குடிப்பான்.
ஆ
மறு நிமிஷமே பேரிச்சம்பழமும் இடையில சேர்த்துக்குவான்.
பேரிச்சம்பழமும் சாப்பிடுவான்.
ஜூஸை கூலிங்காக தான் குடிப்போம். அப்புறம் ஜூஸை சூடாக கொடுப்பாங்க.
அது
அதானே, அவன்கிட்டே காசை வாங்கிட்டு அவனே திட்டுறிய மச்சான்.
திட்டலையா, நடைமுறையை சொல்றியா?
ஆ நடைமுறை சொல்றியா? இருந்தாலும் அவங்க காவா குடிப்பாங்க, அவங்களுக்கு தேவைப்படுது காவா.
எதுக்கு தேவைப்படுது?
இங்கே இருக்கிறாங்களா அதனால.
இல்லை பல்ல காட்டாத.
சரியா,
உனக்கும் அடுத்த மாதம் ஊருக்கு போகிறதுனால
எல்லாம் அப்படிதான்.
ரொம்ப நேரம் பேசியிருந்தாரு.
எப்போதும் காரில் போயிட்டுருப்போம், இன்றைக்கி நடந்து போகிறோம். ஏரியாவை பாருங்கள், சவுதி தெருக்குள்ளே மெயின் ரோடு இல்லாமல். பூனையை பிடிச்சி அறுத்து ஆக்கலாம் போல இருக்குது. நிறைய பூனை பெய்யுது.
வேறு வழி இல்லை. போகிற போக பார்த்தா ஒன்றும் காசு கொடுத்து வாங்க முடியாது உங்களுக்கு. எல்லாம் விலைவாசி ஏற்றிட்டாங்க.
ஆ
மூணு இடத்துல தான் நிற்கணும்.
சரியா, பாருங்க, உள்ள ஒரு பொம்பளை இப்படி தான் குப்பையை போடும்போது பாஞ்சிடும் தலை மேலேயே குப்பையில்.
நான் என்ன பண்ணுறது, குப்பை போடும்போது ஒரு கம்பு குச்சியை வச்சு தொட்டியை தட்டிடுறது, திடீர்னு மேலே வந்து பாஞ்சிரும்.
ஆ ஃபஸ்ட்டு ஆமாம், அல்ல அல்ல ஒரு வாட்டி காருக்குள்ளே புகுந்துருச்சு.
ம்
இவரோட காருக்குள்ளே.
ரூம் பை அது தனிசு.
இந்த ரூமில் இருந்த பையன் இப்போ தான் வந்தான், 1.5 மாதம் கூட ஆகலை.
இல்லை இல்லை பை, அந்த ரூம்
அந்த ரூமா? இந்த ரூமு தான் அங்கேயா?
இல்லை, அது அங்கே வெள்ளை
அந்த ஒயிட்
இந்த ஓரம் தெரியுது பாருங்க, ஒரு மஞ்சள்
வெள்ளை ரூம்.
கேட்டு.
கட்டை.
ஆமாம்,
மஞ்சள் கட்டை கிட்ட நம்ம அதை இப்போ ஏற்றி விட்டாச்சு.
சாதனா பட்டினம் பையன் போயிட்டான்.
ஆமாம், ஹைதராபாத்தில் ஒரு நாள் வெயிட்டிங்க.
இங்கே வெண்டி கொலை. ம்
தண்ணியை குடிச்சிக்கிட்டே வாழ்ந்துருக்கான் பாருங்க.
சாப்பிடாம
சாப்பிடல, கேட்டால் காப்பி 100 ரூபாங்கிறாங்க, சமோசா கேட்டால் 120 ரூபாங்கிறாங்க.
அம்மாயா 1.5 மாதமா 2 மாதமா ஆகுது. ஊருக்கு போகணும்ல, கையில் காசுலாம் போயிருக்கான்.
எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான்.
ஆமாம், தண்ணியை குடிச்சிட்டு அது.
2 மாதம் இருந்துட்டேனா பாய்?
2 மாசம் 12 நாள்.
ஆமாம்,
12 நாள் வேஸ்ட்டு. ஒரு விசாக்கு ஒரு 40,000 செலவு பண்ணியிருப்பானா எல்லாம் சேர்த்து? இல்லை டிக்கெட்டு இல்லை ஃப்ரீயா?
90 ரூபான்னு சொல்கிறான் அவன்.
90,000 சொல்றான்.
90,000 செலவு பண்ணியிருக்கானா?
ம் ம்
வீட்டில் ஒரே திட்டம், ஃபோன் அடித்து ஹைதராபாத்தில் இருக்கும் போதே வெயிட்டிங்கில்.
வெயிட்டிங்கில் டென்ஷனாக உட்காந்துருக்கான்.
ஆ
சாப்பிட்டியாடான்னு கேட்குறேன். இல்லை பாய், எல்லாம் காசு கூட பாய், தண்ணியை மட்டும் குடிச்சிக்கிட்டு இருக்கேன் பயங்கரம்.
ம்
என்ன கேட்கும் போது ஒரு மாதிரியாக தான் இருக்குது.
சாப்பிட்றா காசு தரேன்னு சொன்னால் கூட சாப்பிட மாட்டேறான் சொல்கிறாப்புல மச்சான்.
நான் சொல்லிட்டேன், நான் உனக்கு அனுப்பி விட்றேன்டா, சாப்பிட்றான், அந்த காசை 100 ரியால் வச்சுருக்கான், மாற்றிடுறா, நான் உனக்கு போட்டு விட்றேன்னாங்கிறேன்.
ஆ
வேணாம் பாய், மெட்ராஸ்லேருந்து ஊருக்கு போகணும், காசு வேணும், அப்புறம் அங்கே போய் நான் அதை பார்த்துக்கிறேன் பாய்ங்கிறான்.
ஓகே ஓகே, வேறு வழி இல்லை, வந்தால் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும். இல்லை இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு வரக்கூடாது நண்பா சவுதி அரேபியாவுக்கு. என்ன மச்சான், தெரிஞ்சவங்களோட வரணும்.
ம் ஆமாம், தெரிஞ்சவங்களோட வரணும்.
பக்கத்தில் இருக்கும் போது நம்மளையெல்லாம் கொண்டு போகல, அவங்க கூட கூப்பிட்டு விடல, கப்பிலே கொண்டு போய் ஏற்றி விட்டு வந்துட்டான். நம்ம எதுவுமே கொடுக்க முடியாத அளவுக்கு.
கஃபீல்லாம் ஏற்றி விடல, டேக்ஸியும் காசு கொடுக்கல,
டேக்ஸியும் காசு கொடுக்கல. அப்போ எப்படி போனான்?
நாங்கள் ஏற்றி விட்டோம்.
நீ தான் போனியா?
நாங்கள் இங்கேருந்தே ஏற்றி விட்டோம் டேக்ஸியில்.
அது சரி, ஓகே ஓகே.
ஏற்றி விட்டு மாப்பிள்ளை போய் போ போ கிளம்பு, என்ன பண்ணுறது ஜாமா.
ஆ ஆ நண்பா எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு வந்திருக்கேன். நம்ம கஃபீல் பையன் காலிதை விளாட விட்டேன். 9:30 மணிக்கு வர சொன்னாப்புல. இன்றைக்கி இங்கே தான் விளாண்டுருப்பான். இதை பாருங்கள், இப்படி ஃபுல்லாக கிரவுண்டு விளாண்டுட்டு இருக்கான். எல்லாம் உள்ளே உட்காந்து பார்க்குறது, இது பண்ணுறது, இங்கே தொழுவுறதுக்கு எல்லா இடமும் இருக்குது. இன்னும் கிரவுண்டு அந்த சைடு இருக்குது, உள்ளே போய் காட்டுறேன் வாங்க. கடைக்கு எய்த்தாப்புலேயே சவர்மா இதெல்லாம் வாங்கி திங்கிறதுக்கு சவர்மா கடை இருக்குது பாருங்கள். சவர்மா ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். காசு கொஞ்சம் கம்மி, 8 ரியால் 9 ரியாலுக்குலாம் இங்கே சவர்மா இருக்குது. இதுதான் அது. வெயிட் பண்ணுங்கள், உள்ளே போயிட்டு காட்டுறேன். பயலோ இங்கே தான் விளாடுவானோ, நம்ம பயலோ அங்கே கிடையாது, அங்கே பெரிய பயலோ, இங்கே சின்ன பயலுங்க. செம்மையாக விளாட்றானுங்களா? அவர் தான் கோச்சி, நல்லா கோச்சு கற்றுக் கொடுப்பாரு. நிறையா குளிக்கிறது, உள்ள லேடிஸு ஜிம்மு, நிறைய பேர் உட்காந்து பார்க்கு மாதிரி விளாண்டுட்டு இருப்பாங்க. வெளியில் நம்ம ஆளுங்க சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பயலோ இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன் மேட்ச்சு. ஒரே லேடிஸாக வராங்க, அதெல்லாம் பவுஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நிறையா தேவையில்லாததெல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குமேன்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு நிற்கிறேன். இதான் நண்பா, இப்போ எப்படின்னா 9:30 மணியோட இந்த பசங்க எல்லாம் விளாட்றதெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த பெரியவங்களுக்கெல்லாம் ஜிம்மு இது உள்ள இந்த இருக்குது பார்த்தீங்களா, மொபைல் நம்பரு, இதில் அடித்து ஃபுல்லாக இது பண்ணிக்கிறது. ஃபுல்லாக இதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு தான். நைட்டு ஒரு 2 மணி முடிக்க இருக்கும்னு நினைக்கிறேன். 2 மணி முடிக்கும் பசங்களுக்கு தான். சின்ன பசங்க எல்லாம் டைம் முடிஞ்சிடும். அதோட பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக இந்த ஏரியாவே க்ரௌடாக தான் இருக்கும். இந்த இது முடிகிற முடிக்கும் ஒரே டிராஃபிக்கும் இதுமா கடைகள் கண்ணி. அந்த கடையில் தான் நாட்டுக்கோழி வாங்கினேன் நோம்பில் ஒரு வாட்டி. இங்கே தான் வருவேன். நாட்டுக்கோழி ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட ஒரு வாட்டி கூட. நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி முட்டை, காடை, வேறு வாத்து ஈத்து எல்லாமே இருக்குது உள்ற. அந்த கடைக்கு போனால் தெரியும். ஃபஸ்ட்டு கடை அந்த மணக்கடை. ஏற்கனவே நோம்பில் ஒரு வாட்டி வீடியோ போட்டேன் நண்பா, நோம்பில் வாங்க வந்தேன். ஓகே, தம்பி இன்னும் வரல, கஃபீலு தம்பி பையன் வரட்டும்னு வண்டியில் உட்கார போகிறேன் நண்பா.
ها يا أخي
நானும் காலிதும் சவர்மா சாப்பிட போகிறோம். 9 ரியால் சவர்மா. ايش هذا؟ هذا صوص
صوص spicy garlic، spicy توم، spicy توم.
garlic spicy. سوي تيب أنا كيف مرة حار சுலா.
في انديا ولا باكستان؟
ம் ம்
ها؟ انديا؟ يعني خلاص انت spice كويس، لا تبكي كلام.
நீ இந்தியாவா பாகிஸ்தானா? உனக்கு உரப்புனா ஓகே தாங்கிறான். கையை வச்சு மறைக்கிறேனே. இந்த தெரித்தோ
نفس الشيء شاورما
சவர்மா கச்சப் மாஃபி.
ما في، يعني نفس أنا نفسك بس دجاج بطاطس وثوم.
9 9 ரியாலு ரெண்டு பேரும் வாங்கிக்கிட்டோம். காசு நான் தான் கொடுத்தேன், அப்புறமேல தருவானா.
ونسكي ومحياي ومماتي.
क्या माशाल्लाह 9 रियाल कबीर सा मरा कबीर हाँ सगीर बाकी कुल्लू मकान सा.
إيه ها كويس. إيه هذا في ورث مرة. ها خلاص كل ما أروح نادي انت شاري.
பெருசாக இருக்குது 9 ரியாலுக்கு. இதில் பாதி தான் இருக்கும் 9 ரியாலுக்கு. வேறு.
ها خلاص كل ما نروح نادي انت شاري.
ம்
يلا
ம் மீனாத்தி ஃபுலஸ்.
انت.
ஓகே. انت قول هذا الدجاج سوي جوا زيادة.
ها في انت أقول زيادة بس كثير أصلا.
لازم سوي زيادة دجاج. நைஸ் ரொட்டியை சவர்மா உருளைக்கிழங்குலாம் வச்சு சோஸு மைனஸு வெள்ளரியை இதில் வச்சு அப்படியே சுருட்டி ஒரு தவா மேலே வைப்பாங்க. வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வைப்பாங்க இரும்பில். ரெண்டு சைடும் சாப்பாட்டே ஆனோன்னா எடுத்து சுருட்டி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி. வச்சாதா
سبايسي.
இல்லை சிக்கன் ஃபீண்டா <laughs> سوي كده شيل شيل.
خلاص.
ஓகே நண்பா, சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டு அடுத்து எங்கே டியூட்டி என்னன்னு பார்த்துட்டு கரெக்டாக கண்டினியூ பண்ணுறோம். ஓகேங்களா? ம்.
ட்ரிம் ஹாட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு, அதாவது ஃபுல்லாக காஃபி. இப்போ வாங்குற காஃபி கொண்டு எல்லாம் சேர்த்து 72 ரியாலு. சரியான காசு கூட எல்லாமே. பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நியூட்ரல்லா இது 9 ரியாலு. இது ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்படியே இதெல்லாம் ஆர்டர் பண்ணலை. இந்த கேக்கை பாருங்கள், ஸ்ட்ராபெரி சீஸ் கேக்கா 24 ரியாலு, 19 ரியாலு, 22 22. சாக்லேட் ஃபங்க், ஏகப்பட்ட கேக்கு. இந்த பாருங்கள் எவ்வளோ ஐட்டம் சாக்லேட்டு எல்லாம் 15 ரியால் இந்த சாக்லேட்டு. ஆ சபாக்கா பாய் பூரா 72. ஆ एक मिनट भाई, मैं कार्ड गाड़ी में लेके आएगा. அங்கே பாருங்கள் ட்ரிமார்டின் கூட்டமே இல்லையா கடை. பார்த்தீங்கன்னா நல்லா வைஃபை இருக்கும். காஃபி என்ன 30 ரூபா 28 ரூபா அந்த மாதிரி காஃபியில் ஆர்டர் பண்ணி வாங்கி குடிக்கிறது. பார்த்துங்க அம்மாடி, கொஞ்ச நேரம் கிளாஸை உடச்சிருப்பேன், டோர் கிளாஸு வாசலில். அம்மா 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 வழுக்குதியா. சரி, ஏரியாலேருந்து வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே சின்ன இடத்துலையே பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 1/4 கிலோமீட்டர் கூட இல்லை, மெயின் ரோட்டில் மதீனா ரோட்லேயே இருக்குது நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்பில். ஓகே, காட்டணும் பார்த்தீங்களா கடையை? பாருங்க, கண்டினியூ பண்ணுறேன். அடுத்தது 72 ரியால் பில்லை கட்டிட்டு வரேன். காப்பி ஸ்டைலாக இருக்குது, மேலே ஹேண்டிலு காப்பி தொங்குது. அதில் நம்ம ஊரில் தூக்குமாங்க, டீ கடையில் ஒரு கம்பியில் இருக்கும். இருங்க ஒரு நிமிஷம், திறக்க முடியாது. நம்ம வீடு கிட்டனே தான். மண்ணு காற்று அடிக்குதா என்னன்னு தெரியல, ஒரே புல் ஏரியாவே மண்ணு காற்று அடிக்கிற மாதிரியே இருக்குது நண்பா வெளிச்சத்தில் பார்க்கும்போது. இருங்க, இதில் நிறைய வண்டி உள்ளே பூந்துக்கிட்டே இருக்கும். நம்ம காப்பி வேற கரெக்டாக வைக்கலை, அது சும்மா நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களா. இதான் எய்த்தாப்பில் இருக்குது பாருங்கள் நம்ம பில்டிங்கு. பச்சை கலர் லைட்டுக்கு ஆரஞ்சு கலர் லைட்டுக்கும் நடுவில் அதான் நம்ம பில்டிங்கு. இதுதான் கடை, இந்த பில்டிங் தான் கடை. இப்படி போகணும், ரோடு அங்கே இல்லாதனால இப்படி போய் ஏற வேண்டியதான். அப்புறம் நேற்று தம்பி வண்டியை கொண்டுட்டு போய் போட்டாச்சு. இருங்க, என் ஃபேஸை காமிச்சு அதை மேட்ரை சொல்கிறேன். தம்பிக்கு கஃபில் பயந்துக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் கஃபில் வெளியூரில் இருக்கவும் ஃபோட்டோவும் வீடியோவும் நம்ம அனுப்பிவிட்டோம் நேற்று காமிச்ச வீடியோவை.
என்ன பண்ண முதல்ல கேட்டது, நீ எப்படி இருக்க, உன் கூட வந்த ஆள்லாம் நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு என்ன இப்படி பண்ணிட்டேன்னு அதுக்கப்புறம் கேட்டு கொஞ்சம் இதாக பேசிட்டு நாளைக்கு வண்டியை கொண்டு போய் போடுன்னு சொல்லி நேற்று பேசி விட்டார். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு வாட்டி பார்த்துட்டு இன்னொரு வாட்டியும் கேட்டாராம், ஏன் இப்படி பண்ண, என்ன பண்ண அப்படின்ட்டு. அப்புறம் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லவும் வண்டியை கொண்டுட்டு போய் தஸ்லியான்னு சொல்லிட்டு அங்கே ஏரியா இருக்குது, அதாவது வண்டியை சரி பண்ணுறதுக்குன்னு அவுட்டரில் கம்பெனி இல்லாமல் வெளியில் எல்லா வண்டியும் பார்க்குற மாதிரி ஆளுங்க இருப்பாங்க. நம்ம ஆளுங்க, கேரளாக்காரங்க, ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஆள் இருக்கும். அங்கே ஒரு ஆளுக்கு லொக்கேஷன் அனுப்பி வண்டியை ஏற்றி கொண்டுட்டு போய் சொல்லி போட்டிருக்காங்க. அது எப்படின்னா 8000 ரியால் கேட்டாங்களாம், 7000 ரியால் லாஸ்ட்டில் பேசியிருக்காங்க. பேசி 6000 ரியால் கொடுக்கலாம்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 6000மா 7000மாங்க கன்ஃபார்மாக தெரில. 7000 ரியாலில் முடியும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் வண்டியை சரி பண்ணி கொடுக்க 7000 ரியால். இப்போ 4500 ரியால் இருந்தால் 1 லட்ச ரூபா அனுப்பலாம் ஊருக்கு. அப்போ 7000 ரியால் இருந்தால் எவ்வளோ வரும்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கஷ்டம்தான், என் தம்பிகிட்ட காசு கண்டிப்பாக பிடுங்குவாப்புல, அது நல்லா தெரியுது உறுதியாக. சரி பார்த்துக்கலாம். புது டிரைவரு வண்டி இங்கே தான் வந்து ஓட்டுறான், அவனுக்கு ஏதோ தெரியல, அரபுல சொல்கிறது வார்த்தைகள் தனியாக விட்டுருக்குது எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஒரு மாதிரி எல்லாருமே வண்டியை இடிப்பாங்க தான் இங்கே சவுதியை பொறுத்த முடிக்கும். அதெல்லாம் யார் எவ்வளோ பெரிய டிரைவராக இருந்தாலும் வண்டியை இடிக்கும், இடிக்காமலாம் இங்கே ஓட்டவே முடியாது. ஓகேங்களா நண்பா? ஓகே, நான் மேலே போய் இந்த சாப்பாடை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வரேன். சாரியா காப்பியை இங்கே பாருங்களேன், இதை எப்படி கொடுத்துருக்கானுங்க அழகாக இதில் நிற்கிற மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக முடிஞ்சிருச்சு. ஈஸியான வேலையில் ஐடியா. இதுக்கெல்லாம் சேர்த்தான காசா வாங்குறது 72 ரியாலு. இதுவும் 2 கேக்கும், சின்ன கேக்கு இந்த டப்பாவில் இருக்குது, 2 கேக்கு இதுக்கும் சேர்த்து. ஓகே இருங்க. இன்றைக்கி குளிக்கலை, ஒழுங்காக தூக்கலை, ஒழுங்காக தூங்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல. ஒரு மாதிரி தூக்கமே வரல நண்பா. 3:30 மணி மணிக்கு நைட்டு தூங்காமல் காலைல 7 மணிக்கு தானாலே முழிச்சிட்டேன். எப்போதுமே ஃபோன் அடித்தா தான் முழிப்பேனே, அந்த அளவுக்கு டென்ஷனு தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சேன்ட்டு. எல்லோரும் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, விடுங்க பாஸ் அதெல்லாம் பார்த்துக்கலாம், அப்படி தான் நடக்கும்னா நடக்கும். அதுவும் உண்மைதான், யாரால மாற்ற முடியாத. என்ன சொல்கிறீங்க? ஓகே, நாட்டு மருந்து கடைக்கு வந்தேன். இங்கே பாருங்க, நெய் ஒரிஜினல் பாருங்க. அதான் சம்மன்ஸா? அதான் சமன் நெய்.
سمن جي.
அதான் அதான் ஏஷ் தஹீனா.
هاي الطحينة
ஓகே ஓகே, அது சேம் சேம் சம்முனா ஏ லேஸ் ஃபரக்.
السمن هذا الطايف، هذا المدينة،
அதான் தாயிஃப்.
هذا الطايف، هذا المدينة.
அதான் தாயிஃப், அதான் மதீனா. இங்கே பார்த்தீங்களா இல்லையா, இதெல்லாம் இங்கே சாப்பாட்டில் போடுவாங்க. எலுமிச்சம்பழம், காஞ்சி லெமன், எலுமிச்சம்பழம் கரெக்டாக சொல்லணும். பட்டை இங்கே பாருங்கள், அத்திப்பழம், பேரிச்சம்பழம் நல்லா வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் சுக்கரி. இந்த பழம் தான் நல்ல பழம்.
شكرا.
பார்த்தீங்களா பூவை பாருங்க, ரோஜா பூவா இது என்ன பூ காய வச்சுருக்காங்க, மல்லிப்பூவா ரோஜா பூவா என்னன்னு தெரில. இது நம்ம ஊர் ஐட்டம் இதெல்லாம். இப்போ என்ன வாங்க வந்தேன், நாட்டு மருந்துகளில் தான் இந்த கோன் இருக்கும். ஒரே ஒரு கோனு பொண்ணு கேட்டுச்சு. நம்ம ஊர் கடல, பொட்டுக்கடல, மிச்சரு பாக்கெட்டு மாதிரி, சிப்ஸு மாதிரி நீட்டமாக, பருப்பு எல்லாமே இருக்குது.
يزول.
ஆனால் எப்போக்கு அதை கம்சரியால் அதான் மெல்ஸா அதான் மெல்
يورو.
ملح.
خمسة ريال جيب.
هذا شوف.
ايوه طيب طيب شكرا. <laughs> 5 ريال شوية بس. <laughs> எல்லாமே இருக்கும் இங்கே. தேன் இருக்குது பாருங்க, தேன் அப்படியே அடையோடு இருக்கும். அந்த டப்பாவில் இருக்கும், அந்த டப்பாவில் இருக்குது தேன், ஃபுல்லாக தேன். அது எல்லாமே மணக்கும் அந்த கடையே ஒரு மாதிரி சூப்பராக
Second time. أبي.
நல்லா. ஓகே நண்பா, நம்ம ஊர் இது என்னன்னு தெரியுதா? பிஸ்தாலாம் அந்த மேலே தூவாங்க தெரியுமா, அதுக்காண்டி வெட்டி பிஸ்தா சாதாரணமாக உடச்சி வச்சது. பேரிச்சம்பழம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது பழம், ஒரு பழமே அத்திப்பழம் தெரியுமா? இதான் அத்திப்பழம். அத்திப்பழம் 60 ரூபா ஒரு கிலோ நண்பா. அது என்னென்னா தாய்ஃபு நெய்யின்னு சொன்னாங்கல்ல, அது தாய்ஃபில் உள்ள நெய் அது. இன்னொன்று மதீனா நெய், நடுவில் உள்ளது தான் தாய்ஃப் நாட்டிலேருந்து வந்த நெய். தாய்ஃபுங்கிற ஊர்லேருந்து வந்த நெய், மதீனாவில் உள்ள நெய். அதாவது அங்கே வச்சுருக்கிறது எல்லாமே கையாலேயே செஞ்ச மாதிரி, நம்ம சொல்லுவோம்ல குடிசை இது ஆர்கானிக்காக செய்கிற மாதிரி, ஆர்கானிக் ஃபுட்டுமாம்ல, அது மாதிரி நாட்டு மருந்து கடையில் நம்ம பொருள் மாதிரி இது முடிக்க கிடைக்கும். சந்தன கட்டை முடிக்க நான் வாங்கியிருக்கேன் அந்த கடையில் போய். இவ்வளோ பெருசாக இருந்துச்சு, முன்னாடியே வாங்கியிருக்கேன். இப்போ இல்லை, இவங்க மேடத்தோட அம்மா இருக்கும்போது அவங்க இறந்துட்டாங்க, அவங்க வாங்கி கேட்டாங்க ஒரு வாட்டி. இவ்வளோ பெரிய கட்டை 300 320 ரியாலா எனக்கு ஞாபகம் இல்லை, அவ்வளோதான் இருக்கும். இவ்வளோ பெரிய கட்டை அப்படியே உரசி எதுக்காக அவங்களுக்கு தேவைன்னு சொல்லி அது வாங்கினாங்க அப்போ. ஓகே நண்பா, மணி 12 ஆயிடுச்சு நைட்டு. நான் இன்றைக்கி வீடியோவே எடுக்கலன்னு நினச்சேன். சாயந்தரத்தில் அப்படியே எடுத்த வீடியோ தான். அதில் இந்த இது இடையில வேறு இந்த நேற்று இதே மாதிரி கொஞ்சம் எடுத்தேன், அதையும் சேர்த்து வச்சுருக்கேன், பாருங்கள். ஓகேங்களா? நாளைக்கு, அதாவது இதுக்கு முன்னாடியே அது வந்திருக்கும் இந்த வீடியோ, எப்படி போகிறேன்னு தெரியல, பஸ்லேயே போட்டுட்டு லாஸ்ட்டாக தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேனே. நாளைக்கு வேறு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன் நண்பா. சின்ன வீடியோ இருக்குன்னு நினச்சி டென்ஷன் ஆக வேண்டாம். கண்டிப்பாக நேற்று போட்ட மாதிரி வீடியோ போடுறேன். ஓகேங்களா? Okay boys.